ஃப்ரெண்ட்ஸ், FinzoPay ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 5 விதத்தில் நமக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கும். இந்த 5 விதத்தில் நீங்கள் வந்து வருமானம் பெறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய கேஷ்பேக்கில் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலெட்டில் 500 ருபீஸ் வந்துட்டு அப்படின்னா நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ எனக்கு என்னோடய வேலெட்டில் எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணலாம். இப்போ அங்கே வித்ட்ராங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய இன்கம் வேலெட்டில் வந்து 544 ரூபா இருக்குது. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 500 ரூபா வந்தால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு வித்ட்ரா கொடுக்குறேன். சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்கம் வேலெட் செலக்ட் பண்ணுறேன். தென் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா நான் என்ன பண்ணுறேன், என்ட்ரி பண்ணுறேன். தென் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாஸ்வேர்டு போடுறேன். பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா வித்ட்ராவல் ரிக்வெஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துட்டு க்ளோஸ் கொடுத்தோன்னே என்னோடய இப்போ வேலெட்டில் வந்து 44 ரூபா இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த பேமெண்ட் எனக்கு எவ்வளோ நேரத்தில் வருதுன்னு நான் செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி 2:10 ஆக போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் டோட்டலாட்டு 11,000 அண்ட் அபவ் 11,900 ரூபா நான் வந்து இது வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு வருமான வாய்ப்பு, நீங்களும் நீங்கள் பயன்படுத்திக்காங்க. அதாவது FinzoPayல வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 12 பேமெண்ட்டு நான் எடுத்திருக்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு 500 ரூபா நான் பேமெண்ட்டு ரிக்வெஸ்ட் கொடுத்தேன். இதில் 500 ரூபா நம்ம பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து 2% வந்து டிடிஎஸ் மைனஸ் ஆகும். சர்வீஸ் சார்ஜ் வந்து ஒரு 5%, டோட்டல் 7% நமக்கு வந்து மைனஸ் ஆகிட்டு இப்போ 500 ரூபா நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா 465 ரூபா என்னோடய பேங்க்குக்கு கிரெடிட் ஆகும். சரிங்களா? இப்போ ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தோம்ல, ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங் ஷோ ஆகுது. பேமெண்ட் நமக்கு ரிசீவ் ஆகிட்டுனா இங்கே வந்து பெய்டுன்னு வந்துடும். கம்பெனி சொல்லியிருக்கிறது வந்து 24 மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து பேமெண்ட்டு கிரெடிட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ்லேயே அமௌண்ட்டு வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணிடுறாங்க. நான் வந்த உடனே அந்த டைமிங்கோட உங்களுக்கு வந்து ப்ரூஃப் வந்து உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். நல்ல ஒரு அருமையான வருமான வாய்ப்பு வந்து நம்ம FinzoPay நிறுவனம் கொடுத்துருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ரீசார்ஜ் பண்ணாத நபர்கள் யாரும் கிடையாது. டிடிஹெச் கூட நீங்கள் வந்து ஒரு சில நபர்கள் யூஸ் பண்ணுவீங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா இபி பில்லு பே பண்ணாதவங்க யாரும் கிடையாது. கேஸ் கூட இந்த ஆப்பில் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் கார் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த 5 சர்வீஸை பயன்படுத்தி நம்ம இதில் வந்து கேஷ்பேக் ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்திங்கன்னா 3 மணி கிராஸ் ஆகிட்டு. இப்போ எனக்கு வந்து மெசேஜ் வந்துருக்கு பார்த்துக்கோங்க. நான் கிளிக் பண்ணுறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 465 ரூபா என்னோடய பேங்கில் வந்து க்ரெடிட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆப்பில் போயிட்டு அந்த ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ராவல் ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு வியூ வித்ட்ராவல். சரிங்களா? இப்போ 500 ரூபா நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கோம். 465 ரூபா வந்திருக்குது. பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஃபுல்லாக ஷோ பண்ண முடியாது. பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெய்டுன்னு வந்துட்டு. சரிங்களா? அதாவது நம்ம 2:10 கிட்ட நம்ம வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3:10க்குள்ளே, அதாவது 1 ஹவருக்குள்ளே எனக்கு வந்து பேமெண்ட்டு க்ரெடிட் ஆகிருக்குது. நல்ல ஒரு இன்கம் வாய்ப்பு. நீங்களும் இதை பயன்படுத்தி அன்லிமிட்டடாக இதில் ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? இந்த பிளான் சார்ந்த டவுட்ஸ் எது இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.